அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ புது மோட்ரு வந்து வாங்கி மாட்டியாச்சுங்க. தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். சூப்பராக தண்ணி வருதுங்க. 2 குடம் வந்து சாமிக்கு வந்து பிடிச்சி வச்சாச்சு. முத முத நம்ம தண்ணி மோட்ரு போட்டு சாமிகளுக்கு கொடுக்கணும். அதனால் மொதல் 2 குடம் வந்து குடம் பிடிச்சி வச்சாச்சு. தண்ணி நல்லா இருக்குங்க. தண்ணி வந்து நல்ல தண்ணியாக இருக்குது. நான் கூட சப்ப தண்ணியாக இருக்குன்னு தான் நினச்சேன். பரவாயில்ல, நல்ல தண்ணியாக இருக்குது. நான் ஒரு 5 நிமிஷத்தில் தண்ணி வந்துடும், அவ்வளோதான். கரெக்டாக 3 நிமிஷம் ஆகுது மோட்ரு போட்டு. கரெக்ட்
13.
சாமி கும்பிட்டாச்சு. புது மோட்ரு வாங்கியும் பைப்பு மாட்டினோன்னே என்ன செஞ்சாச்சுன்னா சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு
அப்பாடி ஆத்தா.
மோட்டரையும் போட்டு விட்டாச்சு. மோட்டரை போட்டு விட்டோன்னே ஒரு 2 குடம் சாமிக்கு பிடிச்சி வச்சுட்டு அவ்வளோதாங்க.
ஆ
அது பராமரிப்பு மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி, பராமரிப்பு செலவு அதிகம்.
உடனே வந்துடும். அது மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி.
இது பராமரிப்பு செலவு கம்மி.
வந்துச்சு வந்துச்சு, பிடிங்க.
ஒரு
பிடிங்க பிடிங்க.
இருக்கட்டும்.
கம்பெனிக்காரர் சொன்னார்,
சரி இருக்கட்டும். பூமாதேவி முதல்ல பிடிக்கட்டும்.
பூமாதேவி. ஆ
கம்பெனிக்காரன் சொன்னார், ஒரு கம்பெனிக்கார்ட்ட கேட்டேன் இதுக்கு
முதல்ல பூமாதேவி.
ஆ
மோருக்கு வந்து வித்தியாசம்னு. நீங்கள் காண்டுப்புல் கட்டுறதுக்கு அது சரியாக போயிருந்தாரு.
ம். ஒரு குடம் நிறைய கீழே ஊற்றிருக்கோம். நிறைய குடம் தண்ணியாக ஊற்றி.
இல்லை, இல்லை, கொஞ்சம்
அடுத்த கொடுத்த கொடுங்க. ஸ்பீடு அடிக்கும்.
அடிக்கும், ஸ்பீட் அடிக்கும்.
ஸ்பீடாக
இன்னொரு குடம் பிடிச்சிடலாம்.
ஒரு கீழே ஊற்றிருக்கேன்.
அடுத்த குடம் ஃபுல்லாக பிடிக்க முடியாது, ப்ரெஷர் அடிக்கும்.
அடிக்க நான் பிடிச்சிக்கிறேன்.
அது முதல்ல ஊற்றி விட்ருவாங்க. ஆ, ஊற்றிடுவோம் ஊற்றிடுவோம்.
எவ்வளோ? 3 நிமிஷம் கூட ஆகலை.
ம்
இப்போ 3 நிமிஷம் ஆயிருக்கு.
தண்ணி குடிச்சு பாருங்க, தண்ணி எப்படி இருக்குன்னு குடிச்சு பாருங்க.
இப்போ குடிக்கலாம்.
நீங்கள்
உப்பு இல்லை,
உப்பு இல்லை,
உப்பு இல்லை.
ஆ,
குடிக்கலாம்.
ஆ ஆ ஆ
வாய் சரியாக போயிடும், அவ்வளோதான்.
கொடுங்க.
சப்ப தண்ணியா?
தாகத்து குடிக்கலாம். தாகத்து குடிக்கலாம், உப்பு தண்ணிலாம்
ஆ ஆ குடிங்க. 95.
ஆமாம், மினரல் வாட்டர் மாதிரியே இருக்கே.
ஆ ஆ
மோர் தண்ணி மாதிரி இருக்குது.
இந்தா பேசுது.
அப்பதான் தூசி எல்லாம் வரும்.
இப்போ தான் தூசியாக வருது.
ஹலோ
தூசி வரும்.
இந்தா பேசு, இந்தா பேசுறேன், பேசு.
சொல்லுங்கள் சார். வணக்கம் சார்.
ஆ சரி. எப்படி?
பழனி பழனி என்ன பழனி
இந்தா பேசுகிறேன், பேசுகிறேன், பேசுகிறேன்.
இல்லை, கட்டிடலாம்.
நான் பேசிடுறேன், பேசிடுறேன்.
இந்த ஃபர்ஸ்ட் வருதுல அந்த போச்சு.
அதுதான் ரெண்டாவது.
கல்லை கூட தூக்கி
வா, ஒரு வெயிட்டு கல்லை தூக்கி வைங்க.
இந்த கல்லை தூக்கி இந்த பக்கம் குத்தியில வை.
சைடு, அப்படியே.
இந்த கல்லு, இந்த கல்லு.
இந்த கல்லை வைங்க.
இது இந்த கிட்டில ஒண்ணு, அந்த கிட்டில ஒண்ணு. இல்ல, போர் முடியல.
மெதுவா.
நீங்கள் அலைய வேண்டாம், நான் 2 நாளைக்கு ஒருக்கா தான் வருவேன். ஒன்று சிஏட்ட கொடுத்துருங்க, இல்லை போர்மன் சார்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னாங்க. நான் ரெண்டு பேருமே இல்லை. நம்ம.